வாங்க திருப்புகழ் பாடலாம் அப்படிங்கிற அமுதம் எண் வரிசையில் 599வது பாடல், 599வது பாட்டு திருப்புகழ் அமுதம் வரிசையில். ஓகே, இப்போது நம்ம அந்த இதை பார்ப்போம். சந்தம் தானா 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 தான தன தான. அப்போ எத்தனை அக்ஷரம் வருதுங்க? தானா 2, தானா 2 4, 2 4 6 8 10 அக்ஷரம் தானா. தான தக்கிட தனதான தனதான. அப்போ 10 + 1.5 11 14 அக்ஷரம் வருது. அப்போ எப்படி போடலாம்? ஒரு ஆதித்தாளம், ஒரு ஆதித்தாளம் போட்டு ஒரு மிஸ்ர சாபு போட்டுட்டு ஒரு திஸ்ர ஏகம் போடலாம். ஓகே, தாளம் புரிஞ்சுதுங்களா? 14 அக்ஷரம் வருது. ராகம் வந்து தர்பாரி கன்னடா போட்டோம். தர்பாரி கன்னடாவோட அம்மா ராகம் 22 கரகரப்பிரியா. இப்போ நம்ம தர்பாரி கன்னடா. ஓகே, சரி, அந்த பாட்டை நம்ம டியூன் போகிறதுக்கு முன்னால் ஒரு தடவை படித்து பார்த்துடலாம். தாமா தாம ஆலோப லோக ஆதார தார ஆதாரம் தரணீசா தார ஆதார தரணீசா தான ஆச்சோர தான ஆச்சாரோ ஆச்சாரோ பாவ பாவோ நாச பாசத்து நாச பாசத்து அபராத. ஓகே, யாமா யாமா தேசார் ஊடு தேசார் ஊடு ஆராய ஆபத்து எனதாவி. ஓகே, யாமா காவாய் தீயே நீர் வாயாதே ஈமத்து உகலாமோ. காமா காம அதீனா நீன் நாக்காவாயின்னு படிக்கணும். ஓகே, நாகாவாய் கிரியாய், நாகாவாய் கால கிரியாய். ஓகே, அந்த கங்கு வந்து அடுத்த லைனில் வந்துடும். கங்கால லீலா பால பாலா நீபா காம ஆமோத கணமானின் தேமார் தேமா தேமா மாகாமி ஆர் தேமா பாகி தே மாகி காமி பா. அது அந்த இடத்த கொஞ்சம் நல்லா கரெக்டாக படிக்கணும். நான் உங்களுக்கு அந்த இதுவும் அனுப்புகிறேன், அதை வச்சு நீங்கள் அதை பதம் பிரிச்சுங்க கரெக்டாக. தேசா தேசத்து ஓதும் அவர் ஓதும், தேசா தேசத் அவர் ஓதும். ஓகே, சேய வேலே பூவை கோவே தேவே தேவ பெருமாளே, அது ஒன்றும் பெருசு பிரச்சனை இல்லை. இந்த ஆறாவது பேராகிராஃப் மாத்திரம் கரெக்டாக பாடிக்கணும். இந்த 6, 7, 7 மெயினாக 7. ஓகே, தேமா தேமா காமி பாகின்னு இருக்குது. அது எப்படி பிரித்து படிக்கணும் அப்படின்னு அந்த ஒரு இது ஃப்ரேஸ் இருக்குது, அதை அனுப்புகிறேன், நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ டியூன் ஆஸ்பெக்ட் வந்துடலாம். டியூன் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, சாதனி ப சாதனி ப ம ப க ம க ம ரே ச ச க க ப ம ம த ப நி. டியூன் புரிஞ்சுதுங்களா? ரெண்டே தான் கிளாஸில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. தாம தாம் ஆ லோ தாம தா தாம தா ஆ. அதாவதுங்க இதில் என்னென்னா அந்த ஸ்வரங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டை பாடணும். ஓகேங்களா? இப்போது சா ச நி த ப தாம தாம அலாபலோக தாம தாம அலாபலோக தார தார தர நி ச தா தார தார தர நி ச தாமா தா தாம தாம அலோபலோக தார தார தர நி ச. தர்பானி கன்னடா கேக்குதுங்களா? தான சாரு பாவோ தான ஆச்சா நாச ப நாச பாச அனு. ஓகே, உங்களுக்கு கிளியராக டியூனோட நீட்டாக சொல்லி கொடுத்துட்றாங்க. தேவே தேவ பெருமாளே யாதே ஈம துகலாமோ அப்படின்னு முடிக்கலாம். முடிக்கும்போது இந்த கடைசி லைன் தேவே தேவ பெருமாளே, தேவே தேவ பெருமாளே யாதோ ஈம யாதோ ஈம துகலாமோ மா ப க ம ரே மா ப க ம க ம ரே ச தேவ தேவ பெருமாளே யாதோ ஈம துகலாமோ. டியூன் புரிஞ்சுதுங்களா? கொஞ்சம் கஷ்டமான பாட்டு தான், ப்ராக்டிஸ் பண்ணால் சரியாயிருங்க.